நடிகர் பிரதாப் 1985இல் நடிகர் ராதிகாவினை திருமணம் செய்தார். ஆனால் அவர்களது திருமணம் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. மேலும் அவர்கள் 1986இல் பிரிந்தனர். 1990இல் அமலா சத்யநாத்தை திருமணம் செய்தார். அவருக்கு கேயா என்ற மகளும் பிறந்தார். பிரதாப்பும் அமலாவும் 2012இல் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். பாலு மகேந்திரா சார் என்னோட ஆல்பத்தை பார்த்துட்டு அவர் இயக்கிய அழியாத கோலங்கள் படத்திற்கு ஹீரோவாக கமிட் பண்ணார். இந்த படம் பண்ணும்போது பாலு மகேந்திரா சார் பெரிய படம் கிடையாது. அவர் இயக்கிய இரண்டாவது படம் இது. படத்தில் என் நடிப்பு அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதனால தொடர்ந்து அவர் படங்களில் எனக்கு நடிக்க சான்ஸ் கொடுத்தாரு. பல தயாரிப்பாளர்கிட்ட கேட்டு என்னை நடிக்கவும் வச்சாரு. மூடுபனி என் வாழ்க்கையில் மறக்க முடியாத படம். ஏனென்றால் இந்த படத்தில் சைக்கோ கேரக்டரில் நடிச்சிருந்தேன். இந்த படத்திற்கு பிறகுதான் எனக்கு நெகட்டிவ் கேரக்டர் அதிகமாக கிடைத்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல பேட்டிகளில் கூறியிருக்கின்றார். இவருடைய மகள் கேயா பொத்தேன். இவர் ஒரு பாடகியாக இருந்து வருகின்றார். இந்த நிலையில் தற்போது இவரினுடைய அழகான புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் நடிகர் பிரதாப் போத்தனின் மகள் ஒரு பாடகியா, இவங்க இவ்வளவு அழகாக இருக்காங்களே என கமெண்ட் செய்துட்டு வராங்க.